கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக பல்வேறு மாவட்டங்கள்ல பதிவாகியிருக்கு. சில மாவட்டத்துல மாலை நேரங்களிலும் சில மாவட்டத்தில் இரவு நேரங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமாகி இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரப்போகிற நாட்களிலும் கன முதல் மிக கனமழை வரை பெரும்பாலான மாவட்டத்துல கண்டிப்பா பதிவாகும். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் உறுதியாக அதிகரிக்க போகுது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தபடி நிறைய இடங்கள்ல மழை பொழிவு வந்திருக்குங்க. எட்டு சென்டிமீட்டர்ல இருந்து பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழ்நாட்டுல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு ஆரம்ப நிலையா தான் நம்ம பார்க்கிறோம். இன்னும் நாட்கள் போக போக பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதுல குறிப்பா கடலோர மாவட்டங்கள்லாம் அதிக மழை கிடைக்க போகுது. நம்ம சொல்லியிருந்தபடி வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள்ல போதுமான அளவு மழை பொழிவு நிச்சயமா பதிவாகிரும். இந்த செப்டம்பர் முடியும் போதே சொல்லுவீங்க பாருங்க, எல்லா ஏரிகள் குளங்கள் எல்லா மாவட்டங்களும் நிரம்பி இருக்கும். அதே மாதிரி போதுமான அளவு மழை பொழிவு எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பா பதிவாகி இருக்கும். குறிப்பா உள் மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிக மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா காத்திருக்கு. கடலோர மாவட்டங்கள் தானே, நமக்கெல்லாம் மழை குறைவா தான் இருக்கும், வடகிழக்கு பருவமழையில தான் நமக்கு நிறைய மழை கிடைக்கும் அப்படின்னு மட்டும் தப்பா நீங்க நினைச்சிடாதீங்க. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களை தான் நம்ம சொல்றோம். நமக்கு வந்து நவம்பர் டிசம்பர்ல தான் வெள்ளப்பெருக்கு வரும், செப்டம்பர்ல எல்லாம் பெரிதாக மழை இருக்காது அப்படின்னு மட்டும் நீங்க தவறாக நினைச்சிட வேண்டாம். வரும் நாட்கள்ல உங்க பகுதிகளுக்கு தான் அதிக மழை பொழிவு காத்திருக்கு. கண்டிப்பா மிக விரிவான வானிலை அறிக்கையை நம்ம கேட்க போகிறோம். தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக போகுது. மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதாவது தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை பெய்தாலும் ஒரு சில மாவட்டங்கள்ல மிக கனமழையும் கொட்டி தீர்க்க போகுது. மிக கனமழை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அநேக இடங்களில் கனமழை பெய்தாலும் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி மதுராந்தகம், மேல்மருவத்தூர் மற்றும் கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தாம்பரம் உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகள் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் அநேக இடங்களில் மழையினுடைய தீவிரம் படிப்படியாக இனி வரும் நாட்களிலும் அதிகரிக்கும். கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. பகல் நேரங்களில் வெயில் பொறுத்தவரை கடலோர பகுதிகளில் இருந்தாலும் இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னா கடலோர மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்குமே அதிக மழை வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம இங்க மிக கனமழைங்கிறத நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். தமிழக கடலோர பகுதிகள் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய அநேக இடங்களில் நல்ல மழை கிடைக்கும். ஏற்கனவே நமக்கு கடலூர் மாவட்டத்துல நல்ல மழை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. குறிப்பாக வேப்பூர், பெண்ணாடம், விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயிலூர், விக்கிரவாண்டி, மயிலம் உள்ளிட்ட இடங்கள், சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி குறிப்பா ஆத்தூர், தலைவாசல் இது போன்ற இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். இனி வரும் நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிக்கும். அநேக இடங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் எதிர்பாருங்க. கனமழையானது நமக்கு வந்து க டெல்டா மாவட்டங்களாகட்டும், வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை தீவிரமாக தீவிரமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டத்துல சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் சற்றே தீவிரமாக போகுது. ஏன்னா வேலூர் மாவட்டத்துல குறிப்பா குடியாத்தம், ஆம்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பத்தூர் மற்றும் ஜோலார்பேட்டை உள்ளிட்ட இடங்கள், அதைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்துல வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய குறிப்பா செங்கம், போலூர், சேத்பட்டு, ஆரணி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் இரவு நள்ளிரவில் சில நேரங்களில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே கிட்டத்தட்ட வட தமிழக உள் மாவட்டத்தில் அநேக இடங்கள்ல பரவலாக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. உறுதியாக நீங்க மழை எதிர்பாருங்க. அப்போ எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வரும் நாட்கள்ல உறுதியாகி இருக்கு. அடுத்ததாக டெல்டா மாவட்டத்தினுடைய மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் செப்டம்பர் பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் கனமழையாக இருக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மிதமான மழையும், வருகிற செப்டம்பர் அந்த மூன்றாவது வாரத்திலிருந்து நமக்கு மழை பொழிவு சற்று கனமழையாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக தென் மாவட்ட பகுதிகள் குறித்து நம்ம சொல்லணும். ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்துல கனமழை உறுதி. அதே மாதிரி விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மழை இருக்கும். தென் மாவட்டத்துல மதுரை மற்றும் திண்டுக்கல்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழையும், ஓரிரு இடங்கள்ல சற்று வலுவான கன முதல் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த வால்பாறை, சோலையாறு, அதே மாதிரி தேனி மாவட்டத்துல கம்பம், போடி நாயக்கனூர் இது போன்ற இடங்கள்ல அவ்வப்போது வலுவான மழை பொழிவுகளும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அதி அதி கனமழை மற்றும் அதி தீவிர கனமழைக்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரெட் அலர்ட் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் உங்களுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கையாகவே கொடுக்கப்படும்.
அதிகபட்சமாக ஆரஞ்சு நிற எச்சரிக்கை தான். உங்களுக்கு வந்து சிவப்பு நிற எச்சரிக்கை அப்படிங்கிறது வந்து எந்த மாவட்டத்திலும் தற்போதைக்கு இருக்க போறதில்லை. இருந்தாலும் உங்களுக்கு தினந்தோறும் மழை பொழிவு வந்து பரவலாக கனமழை பதிவாகிறதுனால சற்றே நீங்க வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு தீவிரமடைந்து காணப்படும். இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் தென்மேற்கு பருவமழையெல்லாம், அதுக்கப்புறம் நமக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா அந்த கேரள மாநிலங்கள், கர்நாடகாவில் இங்க எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் கணிசமாக குறைஞ்சிருக்கு. வட மாநிலங்கள்ல மட்டும் கொஞ்சம் ஒரு ஓரிரு மாநிலங்கள்ல மட்டும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாயிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள்ல நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பருவமழையினுடைய தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அந்த மாற்றங்கள் நம்ம பார்க்க முடியும். இந்த அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல பரவலாக கனமழை நமக்கு தீவிரமடைந்து காணப்படும். ஆகவே ஒவ்வொரு நாட்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனால வடகிழக்கு பருவமழை நெருங்குவதால் தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை தொடர்ந்து இந்த செப்டம்பர்ல பதிவாகும். செப்டம்பர் இறுதி வரைக்கும் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் தற்போதைக்கு இருந்தாலுமே கூட இரவு நள்ளிரவுல நமக்கு மழை பொழிவும் இன்னொரு புறம் தீவிரமாக இருக்கும். செப்டம்பர் பொறுத்தவரை அதிகப்படியான வெயிலுடைய தாக்கம் சில நேரங்களில் உணரக்கூடிய வெப்பநிலை அதிகமாக இருந்தாலும் மழை பொழிவும் மற்றொரு புறம் நமக்கு தீவிரமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் தொடங்கி நமக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதங்கள் வரைக்கும் நீடிக்க போகுது. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் மற்றும் புயல் சின்னங்களை குறித்து இனி வரும் நாட்கள்ல நம்ம மிக அதிகமாக நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வாரத்துல மழை இன்னும் நமக்கு செப்டம்பர்ல ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. உஷாராகிக்கோங்க. லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.